உனக்கு வித்யா, நைட் tiffin என்ன பண்ண போகிற?
சொல்லுங்க மாமா.
சப்பாத்தி பண்ணுறியா?
சப்பாத்தி போடவா மாமா?
சப்பாத்தி போடு. தொட்டு sidedish என்ன பண்ணுறதுக்கு?
தக்காளி வெங்காயம் சட்னி அரைக்கவா இல்லை தால் வைக்கவா?
தால் வேணாம், தக்காளி வெங்காயம் போட்டு சட்னி பண்ணுவீல்ல, அது பண்ணு.
ஆமாம். சரிங்கம்மா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு ஒரு தக்காளி சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்திக்கு தக்காளி சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி. இது தேவையான பொருட்கள். நான் இங்கே வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 6 தக்காளி எடுத்திருக்கேன், 6-7 தக்காளி எடுத்திருக்கேன். எப்போவுமே வெங்காயத்தை விட நறுக்கி பார்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கூட இருக்கணும். இல்லைன்னா 1-2 ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து நாங்கள் காரம் கூட சாப்பிடுவோம், அதனால் இதுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு. அதனால் நான் ஒரு 15 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் கூடயோ குறைச்சையோ எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கூட இருக்கணும். இப்போ நம்ம வந்து தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் சுட்டுருச்சு, கடுகு போடலாம். கடுகு வெடித்தோன்னே நம்ம இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெடித்தோடனே நம்ம வெங்காயம் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையுமே போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். சீக்கிரம் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். ஃபுல்லாக போட்டிங்களா? தெரியல, பாதி தானே போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை, ஆமாம்.
இப்போ இது நல்லா வதங்கட்டும், சுருளை வதங்கணும். இது வதங்கினோன்னா அடுத்து நம்ம தக்காளி போடணும். நம்ம இது வதங்கினோன்னா பார்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து இப்போ தக்காளியை போட்டுடலாம். நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள்.
இப்போ தக்காளி போட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா சுருளை வதங்கணும். பேலன்ஸ் கொஞ்சம் உப்பு போட்டுடலாமா?
கொஞ்சம் போடணும்.
தேவையான உப்பு போட்டுடலாம். முதல்ல வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக போட்டிருந்தாங்க. இப்போ வந்து மீதி மொத்தத்துக்குள்ளே உப்பு போட்டாச்சு. இவ்வளோதான், சிம்பிளாக. ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இந்த பச்சை மிளகாலாம் காரம் இல்லாமல் போயிடும். ஏன்னா காரம்லாம் மற்ற இதில் இறங்குனனால நம்ம அப்படியே பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிட்டாலும் ஒன்றும் தெரியாது. இப்போ இது வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னு பார்ப்போம். அவ்வளோதான், சட்னி முடிஞ்சிருச்சு. இதில் வேறு எதுவுமே போடுறது கிடையாது. வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவ்வளோதான். இது நல்லா சுருண்டு வந்தோன்னே பார்ப்போம் வாங்க. நல்லா வாசம் நல்லாயிருக்கு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம். இப்படியே வச்சுட்டோம்னா இந்த சட்டியோட சூட்லேயே இன்னும் சுருண்டுரும். இது நல்லா வதங்கிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் அதிலே வதங்கிடும். நல்லா நல்லா சுருண்டு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்து தக்காளி சட்னி ரெடி. அவ்வளோதான். இது வந்து எங்கள் மாமனாருக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க வந்து ப்ரெட்டுக்கு வச்சு சாப்பிடுவாங்க. அவங்க மொரிஷியஸ்லேருந்து வந்தாங்க, மொரிஸ் பிள்ளைம்பாங்க. அவங்க வந்து இங்கே வந்து எப்படி இருந்தாங்கன்னே நாங்களாம் நினச்சிட்ருப்போம். அவங்க ப்ரெட்டுக்கு இடையில வச்சு இந்த இதை சாப்பிடுவாங்களாம். அப்புறம் சப்பாத்திக்கும் சாப்பிடுவாங்களாம். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த தக்காளி சட்னி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். வாங்க சப்பாத்தி எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி ரெடி. நம்ம இப்போ பவுல் மாற்றி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க சப்பாத்தி போடுவோம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். என்ன கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் முதல்ல எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக, நம்மளுக்கு கொஞ்சமாக இல்லை, நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறணும். சப்பாத்தி மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறணும். இப்போ நான் இந்த டம்ளர்னால் 4 டம்ளர் போட்டிருக்கேன், மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா, நல்ல சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்காக இந்த உப்பு எண்ணெய் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சிடணும். இது எங்கள் சின்ன மாமா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இது என்னென்னா, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா இதை போட்டு தேய்க்கணும். தேய்ச்சிட்டே இருந்தால் நல்லா ஒயிட்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்க்க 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 ஒயிட் கலராக நல்லா இதாக வரும். இதை தண்ணி எண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி தேய்க்க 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 ஒயிட்டாக வரும். நல்லா இன்னும் வரணும். நான் பாதியில் நிப்பாட்டிட்டு போயிட்டேன். என் ஃப்ரெண்டு வந்து ஷக்கீலான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, வளையல் ஏன் நீங்கள் போடாமல் செய்றீங்க? ஆக்சுவலாக வளையல் வந்து நான் லெஃப்ட் ஹேண்டில் போட்டுருவேன் வேலை இருக்கும்போது. அப்புறம் முடித்தோன்னே தான் நான் திருப்பி ரைட்டில் போடுவேன். அவங்க சொன்னாங்க, ஏன் வளையல் இல்லாமல் லெஃப்ட்டில் போட்டுருவேன். அது இப்போ ஞாபகம் வந்தோடனே கழட்டிட்டு மறுபடியும் போட்டுட்டு இது பண்ணுறேன். இந்த அளவுக்கு நல்லா இப்படி தேய்க்க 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 ஒயிட்டாக நல்லா வெண்ணையாக வரும். இந்த அளவுக்கு வரும், இன்னும் வரும். நல்லா இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதாயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த மாவை போட்டு 4 டம்ளர் மாவு இதை போட்டு நம்ம அப்படியே இது தேவையான தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட வேண்டியதான். எல்லோரும் என்னோடய சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, எப்படி சாஃப்டாக இருக்கும்பாங்க. இதுதான் காரணம். இந்த கிரெடிட் கோஸ் டு சின்ன மாமா தான், அவங்க சொல்லி கொடுத்தது தான் இது. எந்த மாவாக இருந்தாலுமே, எந்த பிராண்ட் மாவாக இருந்தாலுமே இந்த மாதிரி பிசைஞ்சிட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. அதான் நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். தேவையான அளவு தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும். பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன் நான். இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி மறுபடியும் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே தக்காளி சட்னி தாளிச்சு விட்டு வந்துருக்கோம். அது எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பார்த்துருவோம். இந்த அளவுக்கு வச்சுட்டு சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா நல்லா சாஃப்டாயிடும். இப்போயே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டோம்னா திருப்பி வந்து தக்காளி சட்னியை பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன வதக்கி விட்டுட்டு வந்து நம்ம இதை பார்க்கலாம், சப்பாத்தியை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இதை நம்ம உருண்டையாக உருட்டிடலாம். உருட்டிட்டு பார்ப்போம். இப்போ நல்லா உருண்டை உருட்டி வச்சுட்டோம். இது எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன், இப்போ மாவு மேலே வந்து மாவை தூவி வச்சுருவேன். பார்த்தா எல்லாம் ட்ரை ஆயிரும். இப்போ தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே மாவோடது ட்ரையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தான் எங்கள் லட்சுமி தாச்சி சொல்லி கொடுத்தாங்க, இல்லைப்பா எண்ணெய் கையில் லேசாக தடவிட்டு அப்படியே மேலால் அப்படியே பரட்டி விட்ரு, கடைசி வரைக்கும் காயாது அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஒரு டம்ளருக்கு 5 சப்பாத்தி வரும். கரெக்டாக 20 சப்பாத்தி வந்திருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்கணும். தொடுமாவு தொட தேவையில்லை. இந்த எண்ணெய் இதுலேயே வந்து நல்லா தேய்ச்சிடலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அப்படியே மடித்து வச்சிட போகிறோம். தடவி தான் இப்படி தடவுனா போதும். தடவிட்டு இப்படி மடித்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கரெக்டாக வச்சுட்டு போடும்போது தொடுமாவை தொட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை போட்டுட்டோம்னா எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு சப்பாத்தியாக போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி போட்டுக்கணும். மாவு தொட வேண்டாம். மாவு தொடாமல் இந்த எண்ணெய் நம்ம பிசைஞ்ச எண்ணெய் இதில் இருக்கு இல்லையா, கல்லை லைட்டாக தடவிட்டு இந்த மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வரும். தொடுமாவு தேவையில்லை. இப்போ நம்ம எண்ணெயை வந்து லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி தடவிக்கணும். தடவிட்டு சும்மா நாலாக மடித்து போட்டுற வேண்டியதுதான். நாலாவோ முக்கோணமாவோ உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. எடுத்து எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அப்புறமா நம்ம சப்பாத்தி நல்லா தேய்ச்சி சுட போகும்போது தேய்ப்போம் இல்லையா, அப்போ தொடுமாவை தொட்டுக்கலாம். அது வரைக்கும் தொடுமாவு தேவையில்லை. கட் பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து தொடுமாவை வச்சு இப்போ சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தேய்க்கும் போதே பாருங்கள், நல்லா சாஃப்ட்னஸ் தெரியும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஸ்கொயராகவோ இல்லைன்னா முக்கோணமாகவோ போட்டுக்கோங்க. நாங்கள் ஸ்கொயராக போடுறது தான். இப்படி போட்டுடலாம். அது கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதுக்கு அடுத்து தேய்ச்சி வச்சிடலாம். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சப்பாத்தியில் எண்ணெய் ஊற்றக்கூடாது. சுடும்போது லைட்டாக அது இதாகணும். ரெண்டு பக்கமும் நல்லா பொரியாக வரணும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். ஓரளவு வெந்திருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம சப்பாத்தியை தொட முடியும். எண்ணெய் ஊற்றிட்டா நம்மளால் சப்பாத்தியை தொட முடியாது, கை சுடும். இப்போ வந்து நமக்கு சூடு தாங்கும். எண்ணெய் ஊற்றாமல் நம்ம எத்தனை தடவை வேணாலும் பரட்டலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம்னா கையால் எடுத்து பரட்ட முடியாது. பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வருது பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு நல்லா வருது பாருங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நம்ம சப்பாத்தி வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்த இதை நம்ம போட்டு வச்சுட்டு இதை காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி வருது பாருங்கள். நல்லா லேயர் லேயராக வரும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டோம்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே புஷ்ஷுன்னு பூரி மாதிரி உப்பி வரும். நல்லா மடித்து மடித்து போடுறதுனால நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். அது சப்பாத்தி வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்கள் எப்படி பூரி மாதிரி உப்பி வருது பாருங்கள். அப்போ இந்த டைம் நம்ம அப்படியே எண்ணெயை ஊற்றி அப்படியே ஒரு 2 சொட்டு ஊற்றினா போதும், அவ்வளோதான். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சப்பாத்தி அப்படியே போட்டு போட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வேகணும். நல்லா வெந்துருச்சுன்னா எண்ணெய் ஊற்றாமல், முதல்ல எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டோன்னா நல்லா உப்பி வராது, அப்படியே அடங்கிடும். எண்ணெய் ஊற்றாமே அப்படியே சுட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்கள் அப்படியே பூரி மாதிரி உப்பி வருது பாருங்கள். அப்படியே நல்லா வரும் பாருங்கள், எப்படி உப்பி வருது பாருங்கள். நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வேண்டாங்கிறவங்க அப்படியே சாப்பிட்றலாம், அப்பயும் சாஃப்டாக தான் இருக்கும். ஃபுல்கா மாதிரி அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்ற வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி நல்லா உப்பி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தடுத்து சப்பாத்தி போட்டு போட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படியே பரட்டி போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். எண்ணெய் இல்லை ரொம்ப ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். இடையில வந்து எண்ணெய் வச்சு தேய்ச்சி மடித்து போட்டிருக்கோம். அதனால் எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது. அப்படியே சும்மா கூட போட்டு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்குன்னா நெய் ஊற்றி கொடுங்க, கொடுக்கலாம். சப்பாத்தியில் நெய் ஊற்றினா ராகுலுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கீர்த்தனா அப்பா ஃபுல்கா நல்லா போட்டு தருவாங்க, சூப்பராக போடுவாங்க. அவங்க ஃபுல்கா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதே தக்காளி சட்னி வந்து கீர்த்தனா எப்படி பண்ணுவோன்னா, ஃபுல்லாக நிறைய பூண்டு போட்டுரும். பூண்டு போட்டு அது பேர் சாகு அப்படிம்பாங்க. நாங்கள் இது தக்காளி சட்னிங்கிறோம். அவங்க இதுலேயே வந்து பூண்டு நிறைய போட்டுருவாங்க. இது பாருங்கள், எண்ணெயை ஊற்றலை, ஆனால் நல்லா இதாக இருக்கு பாருங்கள். வயசானவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அப்படியே கொடுத்துடலாம். நம்ம ரொம்ப சன்னமாக தேய்ச்சிட்டிங்கன்னா தோல் மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். நல்லா நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். அதான் லாஸ்ட்டு சப்பாத்தி முடிஞ்சு. ஒரு டம்ளருக்கு 5 சப்பாத்தி வரும். கரெக்டாக 20 சப்பாத்தி. நான் ரொம்ப பெருசாக போட மாட்டேன் சப்பாத்தி, இந்த அளவு தான் போடுவேன். நல்லா உப்பி வருது பாருங்கள். மாவு மட்டும் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி போடணும், சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம் கழித்து தேய்ச்சி நம்ம எண்ணெய் தடவி வச்சோம்னாலே சூப்பராக வந்துடும். சப்பாத்தி வெந்துருச்சு. இப்போ இந்த சட்னியை வச்சு சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. மாமா சாப்பிட்லாம். மாமா என்ன சாப்பிடலாம். மாமா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கா? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சப்பாத்தி சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. சட்னி சூப்பர், சப்பாத்தி சூப்பர், நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே மாமா. ஓகே மாமா.
வணக்கம். எல்லோரும் இந்த சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.